பரம ரகசியமாக இருக்கின்ற இந்த பரம சத்தியத்தை உங்களுக்கு சொல்றேங்கய்யா. ஹேசகா, என் மனதிற்கு இனிமையானவர்களே, என் அன்பிற்கு உரியவர்களே, யாரை காண்பதனால் நான் என் அன்பு எனக்குள் இருந்து பெருகுகின்றதோ, நான் அன்புக்கு உரியவன் என்று என்னை உணர்கின்றேனோ, லவ்விங் அன்லவபிள் என்று உணர்கின்றேனோ, உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், கேளுங்கள். உங்களுக்கு மரணம் இல்லை, உங்களுக்கு அழிவு இல்லை. பயம் அனைத்துமே, அனைத்து விதமான பயங்களும் உங்கள் மீது நிகழ்த்தப்படும் மூளைச்சலவை. அதனால் நித்திய நிகழ்விலே நிலை பெறுங்கள். ஈஸ்வரனின் சர்க்க விசர்க்கமும் புரியும், இந்த பிரம்மாண்டத்தின் சர்க்க விசர்க்கமும் புரியும், உங்கள் ஜீவனின் சர்க்க விசர்க்கமும் புரியும். சர்க்க விசர்க்கம், இந்த முதன்மை படைப்பு இரண்டாம் படைப்பை ஈஸ்வரன் கோணத்திலிருந்து அருணாச்சல புராணம் மற்றும் விஷ்ணு புராணம், ஸ்காந்த புராணம், பல புராணங்கள் விளக்குகிறது. யூனிவர்ஸோட பார்வையிலிருந்து பிரம்மாண்ட புராணம் விளக்குகிறது. ஜீவன், இண்டிவிஜுவல் ஜீவனுடைய பார்வையிலிருந்து ஆத்ம புராணம் விளக்குகிறது.